வணக்கம். மகாராஷ்டிராவில் பாஜக வெற்றி பெற்றதுக்கு அவங்க எடுத்த சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலா தான் அப்படின்னு தெரியுது. என்ன ஃபார்முலா அவங்க எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே மிக முக்கியமான கட்சிகளாக இருக்கிற, ஆளுந்தரப்பாக இருக்கிற, மக்கள் மத்தியில் செல்வாக்காக இருக்கிற கட்சிகளோட கூட்டணி வைக்கிறது. அப்படி கூட்டணிக்கு வரலை அப்படின்னா அந்த கட்சிகளை உடைக்கிறது. அப்படி தான் வந்து உத்தவ் தாக்கரேயோட சிவசேனாவை வந்து உடைச்சாங்க. உடைச்சிட்டு அவங்க வந்து ஏக்நாத் ஷிண்டேவை கொண்டு வந்தாங்க. ஏக்நாத் ஷிண்டேக்கு ஒரு ஆசை இருந்தது, எவ்வளோ நாளையாக நம்ம உத்தவ் தாக்கரே பின்னாடியே சுற்றிக்கிட்டே இருக்க முடியும், நம்ம ஒரு முதலமைச்சராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி எண்ணம் இருந்தது. அந்த எண்ணத்தை பாஜக புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்கிறாங்க, ஷிண்டேட்ட போய் நீங்கள் வந்து உங்களை நாங்கள் முதலமைச்சராகிறோம், நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, உங்களோட எம்எல்ஏக்களை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அவர் என்ன செய்கிறாரு, கட்சியை உடைக்கிறாரு. ஆதரவு எம்எல்ஏக்களோட வெளியே வராரு. பாஜக வந்து அவங்களுக்கு முதலமைச்சர் பதவியை கொடுக்குறாங்க. சரி, இந்த மாதிரி சூழ்நிலையில் உத்தவ் தாக்கரே என்ன செய்கிறாரு, கட்சி சின்னம் கொடி எல்லாமே எங்களுது தான் அப்படின்னு சொல்லி அவரும் கோர்ட்டில் போகிறாரு. கோர்ட்லேயும் வந்து அவருக்கு எதிரான தீர்ப்பு வருது. ஏக்நாத் ஷிண்டே தான் உண்மையான சிவசேனா அப்படின்னு சொல்லி கட்சி சின்னம் கொடி எல்லாத்தையுமே அவருக்கு கொடுத்துட்றாங்க. சரி, இந்த மாதிரி சமயத்தில் வந்து தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் அவர் இருக்கிறார். அவரும் வந்து மகாராஷ்டிராவில் கொஞ்சம் செல்வாக்காக இருக்கிறார். இப்போ செல்வாக்காக இருக்கிற கட்சியை ஒன்று சிவசேனா உடைச்சாச்சு, ரெண்டாவது வந்து தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் கட்சியை உடைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ வந்து என்ன செய்கிறாங்க, சரத்பவார்கிட்ட இருக்கிற அவருடைய சொந்த உறவினர் வேறு, மருமகன் முறையில் வேணும், அஜித் பவார், அவர் மூலமாக கட்சியை உடைக்கிறாங்க. உடைச்சிட்டு அவருக்கும் வந்து துணை முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு பதவியை வந்து கொடுக்குறாங்க. இதனால வந்து பாஜக என்ன பெருசாக வளர்ச்சி அடைஞ்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவசேனா கட்சியில் இருக்கிற மக்கள் வந்து பாஜகவை ஆதரிக்கிற ஒரு மனநிலைக்கு போகிறாங்க. ஏக்நாத் ஷிண்டே ஆதரிக்கும் போது கண்டிப்பாக அவங்க பாஜகவை ஆதரிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வராங்க. ஏன்னா ஏக்நாத் ஷிண்டே மூலமாக பாஜக தங்களுடைய உத்தியெல்லாம் வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஏக்நாத் ஷிண்டேக்கு வந்து பின்னணியில் பாஜக இருக்குது அப்படிங்கிறது, பாஜக என்ன சொல்லுதோ அதை வந்து ஏக்நாத் ஷிண்டே செஞ்சார். செய்கிறனால மக்கள் மத்தியில் இது பாஜக ஏக்நாத் ஷிண்டேக்கு ஓட்டு போடுறதுக்கு பாஜகவுக்கு நேரடியாக ஓட்டு போடலாம் அப்படி தான் அஜித் பவாருக்குமே யோசிக்க ஆரம்பித்தாங்க. இப்படி வந்து தொடர்ந்து இப்படியே பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து இது வந்து தமிழ்நாட்டில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து பாஜக வந்து ரெண்டு விஷயங்களை வந்து கடைப்பிடிச்சாங்க. தமிழ்நாட்டில் இந்த தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி மகாராஷ்டிராவிலையும் ஜார்க்கண்ட்லேயும் ஒரு தேர்தல் நடக்குது. இந்த தேர்தலில் எந்த யுத்தியை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பயன்படுத்தினதில் இந்த நல்ல வலுவான கட்சிகளை வந்து உடைக்கிறது அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவை அவங்க எடுக்கிறாங்க. அது ஆரம்பத்துலேருந்தே பாஜகவோட கூட்டணி வைக்கிறவங்களுக்கு அந்த கதி நடக்குது. ஆனால் இங்கே எடப்பாடி பழனிசாமி தப்பிச்சிட்டாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு இருக்குது. ஆனால் தப்பிக்கலை. பாஜக வந்து இந்த ரெண்டு மாநில தேர்தல் முடிஞ்ச பிறகு தமிழ்நாட்டில் கவனம் செலுத்தலாம் அப்படின்னு நினச்சாங்க. அதனால தான் ரொம்ப விட்டு வச்சாங்க. அதிமுக விமர்சனம் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எங்கே நம்மளை உடச்சிருவாங்களோ பாஜக அப்படின்னு சொல்லி பயத்தில் எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சார், பாஜக விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னார். இப்போ தளவாய் சுந்தரத்தெல்லாம் கட்சியை விட்டு நிப்பாட்டினார். அவர் வந்து நிப்பாட்டினா நிப்பாட்டிக்கங்க அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் அவரும் இருந்தார். ஆனாலும் பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து எங்கே நம்மளுக்கு போட்டு கொடுத்துருவாரோ, ஏன்னா தளவாய் சுந்தரத்துக்கு எடப்பாடி பழனிசாமி என்னென்ன டேட்டிக்ஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறது நல்லா தெரியும்.
ஏன்னா அவருடைய வலதுகரமாக இருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவரை வெளியேற்றிட்டோம்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பு அடிச்சிருவார் அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்கு இருந்தது. அந்த பயத்தின் வெளிப்பாட்டில் என்ன செய்கிறாரு, தளவாய் சுந்தரத்தையும் திரும்ப கட்சிகளை கொண்டு வந்து சேர்த்துறாரு. மாவட்ட செயலர் பதவியை கேட்டு சேர்த்துட்டு மன்னிப்பு கேட்டார்ப்பா, சேர்த்துட்டேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு உல்டாவையும் அடித்தார். சரி விடுங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் மகாராஷ்டிரா போல் சிவசேனா கட்சியை உடைச்ச மாதிரி, அதே போல் தேசியவாத காங்கிரஸை உடைச்ச மாதிரி எடப்பாடி பழனிசாமியை அதிமுக உடைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? பாஜக ரொம்ப பெரிய இதெல்லாம் வேலையெல்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னும் அந்த பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாஜக வேணான்னு சொல்லிட்டோம், அண்ணாமலை தான் காரணம், அண்ணாமலை தான் அதிமுக பாஜக கூட்டணியை உருவாக்க மாட்டேங்கிறாங்க, உருவாக்குறதுக்கு விட மாட்டேங்கிறாரு, அதிமுக விமர்சனம் பண்ணுறாரு அப்படின்னு பொய் குற்றச்சாட்டை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஜெயகுமார் போன்ற நபர்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, பாஜக வந்து நோட்டா கீழே ஓட்டு வாங்குற கட்சி, 3% தான், 3% கூட ஓட்டு இல்லாத கட்சி, நாங்கள் மிகப்பெரிய இயக்கம், எங்கள் இயக்கத்துக்கு இன்னும் ஒரு தொண்டர்கள் பட்டாளம் இருக்குது, அவங்க வந்து பயங்கரமாக ஓட்டு போடுவாங்க அப்படிலாம் விமர்சனம் பண்ணாங்க. பாஜகவை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் பாஜக தலைமையில் கூட்டணி உருவாகிறதுக்கு தயாராக இருந்ததை ஒழிய எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கூட்டணி உருவாகிறதுக்கு வாய்ப்புகளே இல்லாமல் போயிடுச்சு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை அப்படி ஒரு ஸ்கெட்சை போட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, கூட்டணி வர்றதுக்கும் கட்சிகள் இல்லை. அதே சமயத்தில் பாஜகவை நம்பி 4.5 வருஷம் நம்ம ஆட்சி நடத்தியிருக்கோம், பாஜக உதவியோடு தான் ஆட்சி நடத்தியிருக்கோம், பாஜக சொன்னதெல்லாம் நம்ம செஞ்சுருக்கிறோம். இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான சட்டத்திட்ட விதிகளை கொண்டு வந்த போது கூட அதெல்லாம் ஆதரித்து பேசிட்டு இப்போ வந்து நாங்கள் பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்துலேயும் நியாயம் அப்படின்னு சொல்லி அதிமுகவினரே கேட்குறாங்க. ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு என்னென்னா, நம்ம எப்படி சிவசேனா கட்சி உடைச்ச மாதிரி நம்மளை உடைக்கல இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவங்களெல்லாம் கொண்டு வந்து வெளியே வச்சிருக்கிறாங்க. இப்போ டிடிவி தினகரனே என்ன சொல்லிட்டு இருக்காரு, அதிமுகவோட உண்மையான அதிமுக நாங்கள் தான், அதிமுக மீட்கிறதுக்கு தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அவரை வந்து ஒரு சாய்ஸாக வந்து பாஜக வச்சிட்டு இருக்காங்க. அதே போல் ஓபிஎஸ்ஸுமே வெளியே வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, சசிகலாவும் வெளியே வச்சுட்டு இருக்காங்க. இத்தனை பேரும் வெளியே இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தான் தலைமையில் இருக்கிற அதிமுகவை ஒரு கட்டுக்கோப்பாக வச்சுருக்காரா அப்படின்னு பார்த்தா இல்லை. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாஜகவோட ஆதரவு மனநிலையில் தான் அவர் வந்து நீதிமன்றங்களெல்லாம் ஜெயிக்க ஆரம்பித்தார். ஓபிஎஸ்க்கு எதிராக வந்து கொண்டு வந்த தீர்மானங்கள், தீர்ப்பு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அவர் பாஜகவோட ஆதரவு மனநிலையில் இருந்தபோது கிடைச்சது தான். அதே போல் தேர்தல் ஆணையம் வந்து கடைசி இந்த சிவில் வழக்கு முடிகிற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுக அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பையும் கொடுத்து வச்சுருக்காங்க உச்சநீதிமன்றம். அதை வந்து தேர்தல் ஆணையமும் அங்கீகரிச்சிருக்கு. அடுத்த தேர்தல் அந்த சிவில் நீதிமன்றத்துலேருந்து தீர்ப்பு வர வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையும் மாறி போயிடுச்சு. சரி, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன சிக்கல் வரப்போகுது, அதெல்லாம் ஒன்றும் வராது, ஏக்நாத் ஷிண்டேயோ ஒரு அஜித் பவரோ இங்கே உருவாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருக்கார். எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர்கள்லாம் எங்கள் தங்கத்தை பற்றியா இதெல்லாம் புரிஞ்சிருச்சு, பாஜகவோட பிளான்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சு எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியிலேருந்து விலகிட்டார் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் பாஜக இனிமே தான் தன்னுடைய சுய ரூபத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு காட்ட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பாஜக வந்து எடப்பாடி பழனிசாமி வெறுப்பேற்றி வச்சிருக்கிறாரு. நம்மனால 4.5 வருஷம் ஆட்சி பண்ணார். ஆட்சி பண்ணும்போது நம்ம வந்து அவங்களுக்கு உதவி செஞ்சோம். ஆனால் அந்த உதவியை மறந்துட்டு பாஜகவுக்கு துரோகம் பண்ணுறாரு. எப்படி ஓபிஎஸ்க்கு துரோகம் பண்ணார், சசிகலாவுக்கு துரோகம் பண்ணார், டிடிவி தினகரனுக்கு துரோகம் பண்ணார். கடைசியாக யார் ஆட்சிக்கு உதவி செஞ்சாங்களோ, 4.5 வருஷம் ஆட்சி செய்யறதுக்கு உதவி செஞ்சாங்களோ அந்த பாஜகவையும் எடுத்தெறிஞ்சு பேச ஆரம்பிக்கிறாரு, தூக்கி விட்டு எறிகிறாரு. அப்படின்னா அதை பொறுத்துக்கிட்டு போக வேண்டிய கட்டாயம் பாஜகவுக்கு இல்லை. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சாருன்னா, திரும்பவும் பாஜக மத்தியில் ஆட்சிக்கு வராது, காங்கிரஸ் தான் ஆட்சிக்கு வரும். அப்படி காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் நம்ம வந்து எந்த விதமான பயமும் தேவையில்லை நமக்கு, காங்கிரஸ் நமக்கு ஆதரிக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் இருந்தார். ஆனால் அவர் நினைச்சதுக்கு வேற மாறா பாஜக திரும்பவும் ஆட்சி அமைச்சிருச்சு. என்ன பெரும்பான்மையை பெற முடியல தவிர கூட்டணி ஆட்சி தான் அமைக்க முடிஞ்சது ஒழிய, பெரும்பான்மையில் இருக்கும்போது கூட அவங்க கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற முறையிலையும் பார்த்திங்கன்னா அவங்க எல்லாத்துக்கும் பங்கு கொடுக்குறாங்க. சரி, இப்போ என்ன பிரச்சனை எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துட போகுது, பெருசாக வந்துட போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கூட்டம் ஜானகி அம்மாவோட நூற்றாண்டு விழா அப்படிங்கிற ஒரு கூட்டத்தை எடப்பாடி பழனிசாமி கூட்டியிருக்காரு. அவர் கூட்ட வேண்டிய அவசியமே கிடையாது, ஜானகி அம்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் இந்த கூட்டத்தை ஏன் கூட்டுறாரு அப்படின்னா, அடுத்த செகண்டு பாஜக வந்து இங்கே தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு கொலாப்ஸ் பண்ணுவாங்க, நம்ம கூட இருக்கிற நம்மளுடைய ஆதரவாளர்கள் முக்கால்வாசி பேர் வந்து பாஜக ஆதரவு மனநிலையில் இருக்காங்க, பாஜகவோட கூட்டணி வைக்கணும்னு சொல்கிறாங்க, ஏற்கனவே பேச்சுவார்த்தை எடப்பாடி பழனிசாமிகிட்ட நடத்தியிருக்கிறாங்க. இப்படி எல்லாமே பண்ண பிறகும் எடப்பாடி பழனிசாமி இன்னமும் இறங்கி வரமாட்டேன் அப்படின்னு சொன்னால், எடப்பாடி பழனிசாமியை தூக்கி போட்டுட்டு ஒரு வேலுமணியையோ ஒரு தங்கமணியையோ ஒரு செங்கோட்டையனையோ வந்து ஏக்நாத் ஷிண்டே போல் உருவாக்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு வேலுமணியை இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்துட்டு வராரு அப்படின்னா அவர் ஒரு ஏக்நாத் ஷிண்டேவோ ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அவருக்கு முதலமைச்சர் பதவி வேணும், அவர் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்க வாய்ப்புகள் இருக்குது. பாஜக தலைமையில் சசிகலா, ஓபிஎஸ் இவங்களை எல்லாத்தையுமே ஒரு கூட்டணியாக உருவாக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் டிடிவி தினகரன் கட்சியை வந்து இந்த கூட்டணியோட கூட்டணி கட்சியாக வச்சுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சசிகலாவோட சாய்ஸ் வந்து இப்போ வந்து செங்கோட்டையன் இல்லை ஓபிஎஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் பாஜக முடிவு எடுத்து வச்சிருக்கு. பாஜகவோட செயல்பாடுகள் தமிழ்நாட்டை நோக்கி நகருது. தமிழ்நாட்டில் இப்போ இனிமே ஒரு ஏக்நாத் ஷிண்டேயோ ஒரு அஜித் பவரோ உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் வந்து ஜானகி அம்மாள் நூற்றாண்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கி கூட்டியிருக்கிறாரு. கூட்டி பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. அவருடைய பயத்தெல்லாம் போக்குறதுக்கு என் பின்னாடி பார் எவ்வளோ மக்கள் இருக்காங்க, எவ்வளோ தொண்டர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கலாவி கூட்டத்தில் நடந்த கலாட்டா எல்லாத்துக்குமே தெரியும். அந்த கலாட்டாலாம் பார்க்கும்போது எடப்பாடியோட தலைமை வந்து சரியில்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே புரியுது. அந்த தலைமையை வந்து சரிப்படுத்துறதுக்கு அவர் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கணும். அப்படி ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்க இவர் முயற்சி பண்ணலை அப்படின்னா இப்போ பாஜக வந்து அந்த முயற்சியை கையில் எடுப்பாங்க. ஏன்னா அவங்க ஃபார்முலா வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு மகாராஷ்டிராவில். அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமியை இவ்வளோ தூரம் விட்டு வைக்கவே மாட்டாங்க. கண்டிப்பாக அவர் மேலே பிரச்சனைகள் எதையாவது ஒன்று பண்ணுவாங்க. எடப்பாடி பழனிசாமிலாம் சமாளிக்க முடியாது. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமியை ஆதரிக்கிற மனநிலையில் இருக்காங்கல்ல, அவங்க மேலேயும் நடவடிக்கை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் எதுக்கியா, நாங்கள் இவர் கூட சேர்ந்த பாவத்துக்கு நாங்கள் ஏன் அந்த நடவடிக்கையில் ஈடுபடணும்? அமலாக்கத்துறை வந்து ரைடு வந்துச்சுனாலே எங்களால் தாக்க முடியாது. இப்படி பல சூழ்நிலைகள் இருக்குது. நாங்கள் ஏன் எடப்பாடி பழனிசாமியை ஆதரித்து நாங்கள் சிறைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை நம்பி சிறைக்கு போயிட்டு வெளியே வந்தால் கட்சியிலே இல்லைன்னு சொல்லிடுவார் அவர். ஏன்னா சசிகலா அப்படி தானே பண்ணார், அதே போல் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிக்கிறாங்க, பயப்படுறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கே அந்த பயம் வந்துருச்சு. ஏன்னா மகாராஷ்டிரா வெற்றி வந்து பாஜகவுக்கு மிக முக்கியமான வெற்றியாக பார்த்தாங்க. கண்டிப்பாக அதிமுகவை வந்து இந்த தடவை விடவே மாட்டாங்க. அவங்க வந்து அந்த கட்சியை அதிமுக உடச்சி அதுலேருந்து வர்ற ஓட்டுகளை வாங்கி பாஜக அவங்களோட கூட்டணி வச்சு பாஜக கட்சியை வளர்க்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதிமுக எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட நட்புறவு வச்சது மிகப்பெரிய ஒரு தப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு துரோகம் பண்ணால் பாஜக விடாது, பாஜக கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிடும். ஏன்னா அவங்க மூலமாக பலன் அடைஞ்சவங்க தானே எல்லாருமே. சிவசேனாவே அப்படி தான் இருந்துச்சு, தேசியவாத காங்கிரஸும் அப்படி தான் இருந்துச்சு. பாஜக மூலமாக பலன் அடைஞ்சவங்க பலன் அடைஞ்ச பிறகு கூட்டணி வரமாட்டேன்னு சொல்லும்போது தான் அவங்க கூட்டணி அந்த கட்சியை உடைக்கிறாங்க. அதே போல் தான் அதிமுகவும். அதிமுக மூலமாக பாஜக மூலமாக பலன் அடைஞ்ச எடப்பாடி பழனிசாமி இப்போ பாஜகவுக்கு எதிராக துரோகம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் அதை பாஜக விடாது, உடைக்கும். உடைச்சி அந்த வாக்கு சதவீதத்தை பாஜகவுக்கு வர மாதிரி செய்வாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. பார்க்கலாம், விரைவில் வந்து அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு பிளவு பாஜகவினால் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு சைடு திமுக, ஒரு சைடு பாஜக. எடப்பாடி பழனிசாமி தடுமாறி போய் தான் கிடக்கிறாரு. கட்சிக்குள்ளே உட்கட்சிக்குள்ளேயும் பிரச்சனைகள் அதிகம். நிர்வாகிகள் எல்லாருமே பிரச்சனை பண்ணுறாங்க. நம்ம எடப்பாடி பழனிசாமியோட தலைமை சரியில்லை அப்படிங்கிறது உறுதியாக எல்லாத்துக்குமே தெரியுது. கட்சி சீனியர்களுக்கு தெரியுது. எடப்பாடி பழனிசாமிகிட்ட என்ன சொன்னாலும் பொத்தாம் பொதுவாக அவர் ஒரே வார்த்தை தான் பேசிக்கிட்டு இருக்காரு, ஒன்றும் சரிப்படாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க.